ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி அறுபத்தோராவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். அண்ட் எப்பவும் போல தான் நம்ம வந்து இதை வந்து நூறு நாள் எழுபது கேள்விகளாக பண்ணுறோம். ஸோ that ஏழாயிரம் கேள்விகள் அதுதான் பிளானு. இப்போ அறுபத்தோராவது நாளில் இருக்கும். இந்த ஏழாயிரம் கேள்விகளை நீங்கள் முன்கூட்டியே புத்தகமாக வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் டபுள் நைன் நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இந்த சேம் நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அல்லது ரெசிப்ட் ஆஃப் பேமெண்ட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொடுத்துருவாங்க, கொரியர் பண்ணிடுவாங்க. அண்ட் அதுபோல் வந்து யூனிட் சிக்ஸில் நம்ம வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் வந்து பண்ணியிருக்கோம். இந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். இதுவும் நீங்கள் வந்து அதாவது இதே number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு இதே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அண்ட் இதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பில் இருக்கும். இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்ட்டுனா அதை வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. விருப்பம் உள்ளவங்க புத்தகத்தை வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த புத்தகத்தை நம்ம வந்து மேக் பண்ணுறதுக்கு அல்லது வந்து இந்த புத்தகத்தை வந்து இதை கண்டென்ட்டை எழுதி அதுக்கப்புறம் திரும்ப வந்து அதை பிடிஎஃப் ஆக்கி அதை வீடியோவாக கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்குது. அதனால இதை வந்து நம்ம ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸோ அல்லது மற்றதோ சொல்லும் போது இல்லை இல்லை எனக்கு நேராக கண்டென்ட்டு அந்த மாதிரி வந்து புதுசாக படிக்கக்கூடிய ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேபி அந்த ஒரு இல்லை இல்லை இந்த டைம் அப்படி வந்து எடுத்துக்காதீங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அதற்கான வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, அது இருக்குது. சரி, ஓகே டன். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மயங்கொலி பிழைகள் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து பார்க்குறோம். மயங்கொலி பிழைகள் உங்களுக்கு தெரியும். இந்த லகர நகர ரகர வேறுபாடுகள்லாம் இருக்கிறது தான் மயங்கொலி பிழைகள். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் கேள்வியை படிச்சிடறேன். ஸோ குனி அது வந்து டன்னகரம், அதாவது ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினா அது போல் இருக்குது. அதுபோல் கோன், அதுபோல் காணம், அதுபோல் சாணம், அதுக்கடுத்ததில் சுனை, அதுபோல் சுண்ணம், அதுபோல் சேனம் சேனம், அடுத்ததில் ஏனம் தனி, அதுக்கடுத்ததில் தன்னம். எல்லாமே ஃபஸ்ட்டு இருக்கிறது முதல் முறை நம்ம சொல்லும் போது இரண்டு சொல்லி எழுத்து, அதுக்கப்புறம் மூணு சொல்லி எழுத்து. எல்லா கேள்வியிலையும் அதே தான் பேட்டர்ன். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து குனி அப்படிங்கிற அந்த இரண்டு சொல்லி எழுத்துக்கு பொருள் வந்து வலை. அதுபோல் டன்னகரம் மூணு சொல்லி எழுத்து வந்தது அப்படின்ட்டுனா ஊமை ஊமை. அதுபோல் அடுத்தது கோன் அப்படின்னா அரசன். அதுபோல் கோன் அப்படின்னா வளைவு, கோன் அப்படின்னா வளைவு. காணம் அப்படின்னா காடு, காணம் அப்படின்னு மூணு சொல்லினா இருந்ததுன்னா பொன். ஒரு புதுசாக ஒரு வார்த்தை படிக்கிறீங்க அப்படின்ட்டுனா அதை மார்க் பண்ணி தெளிவாக வந்து படித்து வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனம். அதுபோல் அடுத்தது வந்து சாணம் அப்படின்னா பெருங்காயம், சாணம் அப்படின்னா சாணி.
போல் சுனை அப்படின்னா நீர்ச்சுனை, சுனை அப்படின்னா அபிமானம் அல்லது ரோஷம். அதுபோல் சுண்ணம் அப்படின்னா பூஜ்ஜியம், சுண்ணம் அப்படின்னா சுண்ணாம்பு. சேனம் அப்படின்னா பருந்து, சேனம் அப்படின்னா கல்லணை மற்றும் மெத்தை. அதுபோல் ஏனம் அப்படின்னா பன்றி, ஏனம் அப்படின்னா மான். அதுபோல் தனி அப்படின்னா தனிமையான, தனி டன்னகரம் மூணு சொல்லி நான் யூஸ் பண்ணால் தனிவாய், தனிப்பாய், அது மாதிரி பொருள். தன்னம் அப்படின்னா அற்பம், அதுபோல் தன்னம் அப்படின்னா மழு. சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக கேளுங்க. மயங்கொலி பிழைகள். இதில் குனி அப்படின்னா சரி, ஓகே, டன். ஸோ அப்போது ஃபஸ்ட்டுலேருந்து நம்ம இது ஒரு முறை பார்த்துடலாம், இது ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இதில் வந்து குனி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்லியிருந்தோம்? வலை மற்றும் ஊமை. அதுபோல் கோன் அப்படின்னா அரசன் மற்றும் வளைவு. அதுபோல் வந்து காணம் அப்படின்னா காடு மற்றும் பொன். அதுபோல் சாணம் அப்படின்னா பெருங்காயம், இன்னொரு சாணம் அப்படின்னா சாணி அப்படிங்கிற பொருள்படுது. ஸோ அப்போது சாணம் அப்படின்னா பெருங்காயம் சொல்கிறோம், இன்னொரு சாணம் அப்படின்னா சாணி. அதுபோல் சுனை அப்படின்னா நீர் சுனை, இன்னொரு சுனை அப்படின்ட்டுனா அபிமானம் மற்றும் ரோஷம். அதுபோல் சுண்ணம் அப்படின்னா பூஜ்ஜியம் அண்ட் சுண்ணாம்பு. அதுபோல் சேனம் அப்படின்னா பருந்து மற்றும் அதுக்கு மூணு சொல்லினால் வரும்போது கல்லணை மற்றும் மெத்தை, இதெல்லாம் பொருள்படுது. அதுபோல் அடுத்தது வந்து ஏனம் அப்படின்னு படிக்கிறோம். ஏனம் அப்படின்னா பன்றி மற்றும் மான். அதுபோல் தனி அப்படின்னா தனிமையான, அல்லது வந்து தனி அப்படின்னா தனிவாய் அல்லது தனிப்பாய். தன்னம் அப்படின்னா அற்பம், தன்னம் அப்படின்னா மழு. தன்னம் அப்படின்னா அற்பம், அப்புறம் இன்னொரு தன்னம் அப்படின்னா மழு. அதுபோல் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு ரெண்டாவது டாபிக் வந்துட்டு பார்க்கலாம். முதல் டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த இடத்த பாஸ் பண்ணி கூட சரியாக புரிஞ்சுக்கோங்க, ப்ராப்பராக வந்து கவனிச்சுக்கோங்க, கவனம் தெளிவாக வந்து படிங்க. ஸோ அப்போ இதில் வந்து இந்த கிணத்தடி, கிராணம், குடு, குடுத்தல், குடும்பி, அதுபோல் குத்துயிர், கும்பிடுதல், குலைத்தது, கேள்வி, கைமாத்து, கேள்வி அப்புறம் கைமாத்து, இந்த மாதிரி பேச்சு வழக்குக்கு எழுத்து வழக்கு இல்லையா? ஸோ அப்போ கிணத்தடி அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கிணற்றடி. கிராணம் அப்படின்னா கிரகணம், குடு அப்படின்னா கொடு, குடுத்தல் அப்படின்னா கொடுத்தல், குடுமி அப்படின்னா குடுமி. அதுபோல் குத்துயிர் அப்படின்னா குற்றுயிர். அதுபோல் கும்பிடுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கும்பிடுதல். குலைத்தது அப்படின்னா குறைத்தது. அதுபோல் வந்து கேள்வி அப்படின்னா கேள்வி, லகர வேறுபாடு இருக்குது ஒரு. அதுபோல் கைமாத்து அப்படின்னா கைமாற்று, கைமாத்து அப்படின்னா கைமாற்று. இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. கிணத்தடி அப்படின்னா கிணற்றடி, கிராணம் அப்படின்னா கிரகணம், குடு அப்படின்னா கொடு, கொடுத்தல் அப்படின்னா கொடுத்தல், குடும்பி குடுமி அப்படின்னா குடுமி. அதுபோல் குத்துயிர் அப்படின்னா குற்றுயிர், கும்பிடுதல் அப்படின்னா கும்பிடுதல், குலைத்தது அப்படின்னா குறைத்தது, கேள்வி அதுக்கு என்ன சொல்கிறோம்? கேள்வி. கைமாத்து அப்படின்னா கைமாற்று, கைமாத்து அப்படின்னா கைமாற்று. அதுக்கு அடுத்த டாபிக் போயிடலாம். நிறுத்தற குறியீடுகள். நிறுத்தற் குறியீடுகள் இது வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ கேள்விகள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதை சரியாக புரிஞ்சிக்க முடியும். கவனம். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இப்போ இந்த சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நிறுத்தற் குறியீடுகள் உங்களுக்கு சரியாக தெளிவாக தெரியுதுன்னு இருக்கேன். அதை முழுமையாக வந்து படித்து பாருங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். அந்த நிறுத்தற் குறியீடுகளை கவனிச்சிக்கணும். ஸோ அதே தான் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்லேயும் அதே தான் இருக்க போகுது. எந்த இடத்துல நிறுத்தற் குறியீடு எந்த மாதிரி வரணும், கமா வரணுமா, அரை புள்ளியா, கால் புள்ளியா, முக்கார் புள்ளியா, எது வரணுங்கிறது தான் கேள்வி. நான் நேரடியாக பதில் கொடுத்துட்றேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டை உள்வாங்கிட்டு எந்த இடத்துல எப்படி வந்திருக்குங்கிறத யூகிச்சு ஒரு பதில் ஒன்று யோசித்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம பதில் கொடுக்கும்போது அது பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத இது பண்ணி பார்த்துக்கோங்க. அதுதான் இங்கே வந்து அவசியம். சரி, ஓகே டன். இதற்கான பதில் என்ன? Option B. அப்போ என்ன சொல்கிறோம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். அவ்வளோதான். அதுபோல் அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ இதில் என்ன சொல்கிறோம்? தமிழின் இனிமைதான் என்னே. தமிழின் இனிமைதான் என்னே. இப்போ இதற்கான பதில் என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா இது வந்து ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி என்ன சொல்லுது? தமிழின் இனிமைதான் என்னே, ஆச்சரியக்குறி வரணும் இல்லையா? சரி, அதுபோல் அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம். அப்போ நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம். இதை வந்து நம்ம எப்படி வந்து எந்த இடத்துல கம்மா கொடுத்து எந்த இடத்துல எது வந்து கொடுத்து எழுதியிருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? ஆப்ஷன் டி, நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம். இதுதான் வந்து இதற்கான பதில். அப்போது ஒற்றை மேற்கோள் குறியீடு வந்து கொடுத்துருக்கோம். அது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு இது எழுதுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த மேற்கோள் குறியீடு கொடுத்து என்பது குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு எழுதி பெயரெச்சம் ஆகும் அப்படின்னு எழுதி கடைசியில் ஒரு புல் ஸ்டாப் இருக்கும். ஸோ கவனமாக வந்து அதை பாருங்கள். அதுபோல் சரியான தொடரை தேர்ந்தெடுக்கணும். புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? இதுதான் வந்து கூற்று. ஸோ அப்போ புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? இதற்கு பதில் என்னது? Option A. அப்போ புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? ஒரு கொஸ்டின் மார்க், அவ்வளோதான். அதுபோல் அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக்கணும். திருவிக மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். திருவிக மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். இதுதான் கூற்று. ஸோ அப்போ இதற்கு என்ன பதில் அப்படின்ட்டுனா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பி என்ன சொல்லுது? திருவிக மாண மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். ஸோ சரியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த தமிழ் காவியங்களை படியுங்கள் அவர் சொன்ன கூற்று தானே சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது இரண்டு இது வர மாதிரியான அந்த மேற்கோள் குறியீடுகள் வந்து கொடுத்துருப்போம். அதுபோல் திரு வி க அப்படின்னு வரும்போது திரு புள்ளி வி புள்ளி கா புள்ளின்னு எழுதியிருப்போம். கவனம். சரி, ஓகே டன். இது போல் அடுத்தது சரியான தொடர். கூட்டத்தில் கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில் தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். ஓகே, ஸோ இதற்கு சரியான பதில் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி என்ன சொல்லுது? கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இல்லை என்ன சரியாக கவனிச்சுக்கிறோம்? இந்த இடத்துல அந்த இரண்டு மேற்கோள் குறியீடு இருக்குது. அதுபோல் இந்த இடத்துல தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவாருங்கிற இடத்துல ஒன்று தான் இருக்குது. ஸோ அப்போ இது நல்லா கிளியராக இது பண்ணிக்கணும். இந்த இடத்துல ஒன்று தான் இருக்குது இல்லையா? அதுபோல் இந்த இடத்துல அறிஞர் அண்ணா அப்படிங்கிற இடத்துல இரண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்துட்டு கவனப்படுத்தி நீங்கள் வந்து பார்த்துக்கணும், கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். அதுபோல் அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக்கணும். இடையறாது எழும் கின் என்னும் மொழியானது இசையாக முழங்கும். ஸோ இதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. இதற்கு பதில் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி. அப்போ என்ன சொல்கிறோம்? இடையறாது எழும் கின் என்னும் மொழியானது இசையாக முழங்கும், அவ்வளோதான். அதுபோல் அடுத்த சரியான தொடர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரமாகும். ஸோ அப்போ இதற்கு சரியான பதில் என்ன அப்படின்ட்டுனா சரியான பதில் என்னது? ஆப்ஷன் ஏ, திருஞான சம்பந்தர் ஒரு கமா திருநாவுக்கரசர் சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரமாகும், ஒரு புள்ளி. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது இதில். அதற்கு அடுத்ததில் சரியான தொடரை தேர்ந்தெடுங்கள். அடே எப்பா எத்தனை அரங்குகள் இல்லையா? ஸோ அப்போ இதற்கு பதில் என்ன? இப்போ இதில் வந்து நம்ம ஆச்சரியப்படுறோமா, கேள்வி கேட்குறோமா, அதெல்லாம் நீங்கள் சரியாக பார்த்து என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட நாலு ஆப்ஷனையும் பார்த்து எது பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து வச்சுக்கிட்டு அப்புறம் ஆன்சர் சொல்லும்போது அதை உள்வாங்கிக்கோங்க, கவனம். ஸோ ஆப்ஷன் பி சொல்லியிருந்தோம், அடே எப்பா எத்தனை அரங்குகள். அதற்கு அடுத்ததில் சரியான தொடரை தேர்ந்தெடுக்கணும். நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும் எனப்படும். எடுத்துக்காட்டு யாழ் கமா வீணை. யாழ் வீணை. இப்போ இது கமாவா புள்ளியா எந்த இடத்துல என்ன வரும் அதெல்லாம் நம்ம வந்து வைக்கணும். ஸோ அப்போ இதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? Option C. Option C என்ன சொல்லுது? நரம்பு அல்லது தந்திகளை உடைய நரம்பு கருவிகள் எனப்படும். உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு யாழ் மற்றும் வீணை. இந்த எடுத்துக்காட்டுக்கு பிராக்கெட் வர்றது வராதது கூட நம்ம வந்து ஆப்ஷனில் அதை சரி பண்ணி, அதாவது தவறாகவும் சரியாகவும் கொடுத்துருக்கோம், கவனமாக பார்க்கணும். அப்போ நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும், புள்ளி. அதுக்கடுத்து எடுத்துக்காட்டு புள்ளி வச்சிருக்கணும். அதே போல் பிராக்கெட்டு யாழ் கமா வீணை. ஸோ அந்த நிறுத்தற குறியீடுகளை கவனமாக படிங்க. அது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய டாபிக் இல்லை, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, நாலாவது டாபிக் போவோம், கலை சொற்கள். ஸோ கேள்வி படிச்சிடலாம். என்னது? Sensation, sentiment, smile, stanza, stimulus, subjective, symbol, sympathy, tendency, அதுக்கு அடுத்ததில் தியரி. ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஸோ இப்போ சென்சேஷன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? புலன் உணர்வு. சென்டிமெண்ட் அப்படின்னா பற்று மற்றும் சுவை. அதுபோல் ஸ்மைல் அப்படின்னா உவமை, சிமிலி இல்லையா, ஸ்மைல் இல்லை சிமிலி அப்படின்னா உவமை. ஸ்டான்ஸா அப்படின்னா பாசுரம் அல்லது செய்யுள் பத்தி. அதுபோல் ஸ்டிமுலஸ் அப்படின்னா தூண்டல். அதுபோல் சப்ஜெக்டிவ் அப்படின்னா அகப்பொருள் கவிதை. சிம்பல் அப்படின்னா குறியீடு. அதுபோல் சிம்பத்தி அப்படின்னா பிறர் மீது இரக்கங்காட்டல். டெண்டன்சி அப்படின்னா உளப்போக்கு. அதுபோல் தியரி அப்படின்னா கொள்கை. தியரி அப்படின்னா கொள்கை. அதுபோல் அடுத்தது பழமொழிகளை இன்னொரு முறை படிச்சிடலாம். சென்சேஷன் அப்படின்னா புலன் உணர்வு, சென்டிமெண்ட் பற்று சுவை, சிமிலி உவமை, ஸ்டான்ஸா பாசுரம் அல்லது செயல் பத்தி, ஸ்டிமுலஸ் தூண்டல், சப்ஜெக்டிவ் அப்படின்னா அகப்பொருள் கவிதை, சிம்பல் அப்படின்னா குறியீடு, அதுபோல் சிம்பத்தி அப்படின்னா பிறர் மீது இரக்கம் காட்டல், சிம்பத்தி அப்படின்னா பிறர் மீது இரக்கம் காட்டல், டெண்டன்சி அப்படின்னா உளப்போக்கு, தியரி அப்படின்னா கொள்கை. சரி, ஓகே டன். அடுத்து பழமொழிகளை தமிழாக்கம் செய்தல். ஸோ கேள்வி பதிலாக போயிடலாம். ஸோ ஸ்ட்ரென்தன் த பாடி அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா இதற்கான பதில் வந்து உடலினை உறுதி செய். லவ் your food அப்படின்னா ஊன் மிக விரும்பு. அதுபோல் திங்கிங் is great எண்ணுவது உயர்வு. வால்க் லைக் எ புல் அப்படின்னா ஏறுபோல் நட. யூனியன் is strength, ஒற்றுமையே வலிமை. Practice what you have learnt, கற்றது ஒழுகு. Every flower is a soul blossoming in nature அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. Sunset still my favourite colour and rainbow second அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை அல்லது ஒன்றின் மறைவில் இருந்தே புதியது புதியன தோன்றும். And early morning walk is a blessing for the whole day. அது தமிழாக்கம் இந்த இடத்துல வரணும் இல்லையா? நன்றாய் தொடங்கும் செயல் நன்றாகவே முடியும். சிறந்த தொடக்கமே வெற்றிக்கு அடிப்படை. Just living is not enough, one must have sunshine, freedom and a little flower. லட்சியமுள்ள வாழ்வே சிறந்த வாழ்வாகும், வெறும் வாழ்வு வெறும் வாழ்வு வீணே வீண் அந்த மாதிரி சொல்கிறோம். சரி, ஓகே டன். ஒரு மாதிரி இது டைரெக்டாக மொழிபெயர்ப்பு மாதிரி தான் இருக்குது. பட் ஓகே, எல்லாத்தையும் நம்ம வந்து அதை படிச்சிடலாம். ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. என்ன சொல்கிறோம்? ஸ்ட்ரென்தன் த பாடி அப்படின்னா உடலினை உறுதி செய். Love your food, love your food ஊன்மிகு விரும்பு. திங்கிங் is great எண்ணுவது உயர்வு. வாக் லைக் எ புல் ஏறுபோல் நட. யூனியன் ஸ்ட்ரென்த் ஒற்றுமையே வலிமை. Practice what you have learnt கற்றது ஒழுகு. Every flower is a soul blossoming in nature மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. Sunset is still my favourite colour and rainbow is second. தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை அல்லது ஒன்றின் மறைவில் இருந்தே புதியன தோன்றும். And early morning walk is a blessing for the whole day. நன்றாய் தொடங்கும் செயல் நன்றாகவே முடியும். சிறந்த தொடக்கமே வெற்றிக்கு அடிப்படை. Just living is not enough, one must have sunshine, freedom and a little flower. லட்சியமுள்ள வாழ்வே சிறந்த வாழ்வாகும், வெறும் வாழ்வு வீணே. அதுபோல் அடுத்தது இல்லையா, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இது ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்கும், டக்குன்னு முடிச்சிடலாம். அக்னி பிரவேசம், அக்னி மூலை, அகட விடகு விடகு அகட விகடம், அகண்டாகாரம் அகண்டாகாரம், அப்புறம் அகதி, அதற்கடுத்துல வந்து அகந்தை, அகிலம், அகோரம், அதுக்கடுத்துல அகௌரம், அங்க கணிதம் அங்க கணிதம், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பார்க்குறோம். ஸோ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அக்னி பிரவேசம் அப்படின்னா தீ புகழ் அல்லது உடன்கட்டை ஏறுதல். அதுபோல் அக்னி மூலை, அக்னி மூலை அப்படின்னா தென் கீழ் திசை. அதுபோல் அகட விகடம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அகட விகடம் அப்படின்னா பகடி, குறும்பு, நுண் உத்தி நுண் உத்தி. அகண்டாகாரம் அப்படின்னா பகுப்புரா பகுப்புறா உரு பகுப்புறா உரு. அதுபோல் அகதி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஏதிலி, வழியிலி. அகந்தை அப்படின்னா செருக்கு. அகிலம் அப்படின்னா முழுவதும், அனைத்தும், புடவி, முழுமையும், உலகம். அதுபோல் அரு அகோரம் அகோரம் அப்படின்னா கடுங்கோன்மை, கொடுந்தோற்றம், உச்ச கடுந்தோற்றம். அதுபோல் அகௌரவம் அப்படின்னா அவமதிப்பு, மதி மதிப்பிழிவு.
அங்க கணிதம் அப்படின்னா எண் கணிதம். அங்க கணிதம் அப்படின்னா எண் கணிதம். இன்னொரு முறை படிச்சிடலாம். அக்னி பிரவேசம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தீப்புகழ், உடன்கட்டை ஏறுதல். அக்னி மூலை அப்படின்னா தென் கீழ் திசை. அகட விகடம் அப்படின்னா படு பகடி குறும்பு நுண்ணுத்தி. அதுபோல் அகண்டாகாரம் அப்படின்னா பகுப்புறாவுரு. அகதி ஏதிலி மற்றும் வழியிலி. அகந்தை அப்படின்னா செருக்கு. அகிலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முழுவதும் அனைத்தும் புடவி முழுமையும் உலகம். அகோரம் அப்படின்னா கடுங்கோமை கடுங்கோடுமை கடுங்கொடுமை கொடுந்தோற்றம் கடுங்கொடுமை கொடுந்தோற்றம் உச்ச கடுந்தோற்றம். அதுபோல் அகௌரவம் அப்படின்னா அவமதிப்பு அல்லது மதிப்பிழி மதிப்பிழிவு. அதுபோல் அங்க கணிதம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? எண் கணிதம். அங்க கணிதம் அப்படின்னா எண் கணிதம். சரி, ஓகே. நான் அடுத்து திருக்குறள் தொடர்பான செய்திகள் திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல் என்பது டேஷ் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? பெரியாரை துணைகோடல் என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் எது வருடைய நட்பு எவருடைய எவருடைய நட்பினை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்தவருடைய நட்பினை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருடைய நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமையுடையதாகும் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா நல்லவர் ஒருவரின் நட்பை ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேறு எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதல். அதுபோல் அடுத்து யாரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்கெல்லாம் சிறந்ததாம் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை. அதுபோல் அடுத்தது தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ண கண்ணாக கொண்டு நடத்தலால் அத்தகையாரை யார் ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா மன்னனும் யாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் எந்த தீங்குமே செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறார். அடுத்து யாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இலர் என வள்ளுவர் கூறுகிறார். தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்கிறவர்களை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இலர் என வள்ளுவர் கூறுகிறார். யாருடைய பாதுகாப்பை தேடி கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லை எனினும் தானே கெட்டழிவான் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா குற்றம் கண்ட இடத்து இடித்து கூறும் பெரியாரின் துணை. முதலீடு இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல யாருடைய துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர். இன்னொரு முறை படிச்சிடலாம் ப்ராப்பராக இந்த கேள்வியெல்லாம் வந்து சரியாக கவனிச்சிருங்க. திருக்குறள் தொடர்பான செய்திகள் என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா நன்னெறியில் செலுத்தும் பெரியாருடைய பேரறிவுடையாரை நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல் என்பது டேஷ் என வள்ளுவர் கூறுகிறார். பெரியாரை துணை கோடல் என வள்ளுவர் கூறுகிறார்.
டேஷ் வருடைய, அதாவது அறநெறி அறிந்து அறிவில் தெளிந்தவருடைய நட்பினை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் யாருடைய நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதை விட பன்மடங்கு தீமையுடையதாகும் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதை விட பன்மடங்கு தீமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேறு டேஷ் என திருவள்ளுவர் கூறுகிறார். அறிவிற் அறிவறிந்த அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதல் ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேறு என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் யாரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுள் எல்லாம் சிறந்ததாம் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா வலிமைகளில் சிறந்தது எது? தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை துணை கோடல். அதுபோல் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாகி கண்ணாக கொண்டு நடத்தலால் அத்தகையோரை யார் ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னா மன்னனும் ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும். யாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லோருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு அப்படின்னு ஒன்றும் இல்லை. யாரை துணையாக கொண்டு வாழ்பவரை யாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லர் என்று வள்ளுவர் கூறுகிறார். தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமை கொண்டவர் எவரும் இல்லர். யாருடைய பாதுகாப்பை தேடி கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லை எனினும் தானே கெட்டழிவான் என வள்ளுவர் கூறுகிறார். குற்றம் கண்ட இடத்தை இடித்து திருத்தும் பெரியாரின் துணை இல்லாத அரசன் வந்து தன்னை கெடுக்க யாரும் இல்லைனாலும் தானே கெடுவான் அப்படின்னு சொல்லிடுறார். முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல யாருடைய துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோரின் துணை இல்லாதவர்களுக்கு நிலைத்த தன்மை அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னு பெரிய அதாவது திருவள்ளுவர் வந்து சொல்கிறதா சொல்கிறாங்க. சரி, ஓகே டன். ஸோ இப்போ இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். தொடர்ந்து படிங்க. ஒவ்வொரு நாளும் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஒரு நாள் கடந்து போகும்போது அந்த நாளை முழுமையாக பயன்படுத்தலைன்னா மிகப்பெரிய அளவில் வருத்தப்படணும். அந்த அளவுக்கு வந்து அந்த நாளை நல்லா பயன்படுத்திட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு மனது வந்து ஒரு ஒரு நிம்மதி அடைகிற மாதிரி இருக்கணும். ஒரு வேளை ஒரு நாள் வந்து சரியாக நம்ம உழைக்காமல் கடத்திட்டா கூட நமக்கே வருத்தமாக இருக்கணும், ஐயோ இன்றைக்கி வந்து இந்த நாள் சும்மா போயிடுச்சே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு குணத்தை, ஒரு ஹேபிட்டை நாள் பட நாள் பட அப்படியே வளர்த்தி வச்சுக்கோங்க. அது வந்து கொண்டு போய் நம்மளை கரை சேர்த்திடும். அதுதான் அந்த அந்த தொடர்ச்சியான உழைப்பு தான் மிக மிக கடினம். அது அதை பண்ணிட்டாலே போதுமானது. அதை நல்ல மனதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, okay done. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.